Nayanthara தற்போது மிகப்பெரிய சோகத்துல இருந்து வந்துட்டு இருக்காங்களாம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீபத்துல வந்த டோரா படம் தாங்க. ஆமாங்க, நம்மளுடைய தமிழ் சினிமா உலகத்துல லேடி சூப்பர் ஸ்டார் வசூல் ராணி அப்படி இப்படின்னு தலை மேல தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தாங்க நயன்தாராவை. அதனால nayanthara எந்த ஒரு படத்துல நடிச்சாலும் கண்டிப்பா அந்த படத்துக்கான முழு தொகையும் திருப்பி வந்துடும். அது மட்டும் இல்ல, ஓடாத சில நடிகர்கள் கூட நயன்தாராவை நடிக்க வச்சா அந்த நடிகர்களுக்கும் நல்ல பேர் கிடைக்கும், அதுக்கப்புறமா அந்த நடிகர்களுக்கு பல பட வாய்ப்புகள் வரும் அப்படின்னு நயன்தாராவையே மையமா வைத்து பல கதைகள்லாம் இயற்றப்பட்டு வந்துச்சு. மேலும் nayanthara தற்போது முன்னணி நடிகர்கள் கூட நடிக்காம சோலோ ஹீரோயினாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. சரி, nayanthara வச்சு படம் எடுத்தா படம் நல்லா தானே ஓடுது அப்படின்னு இது எல்லாத்தையுமே வந்துட்டு அக்செப்ட் பண்ணிட்டு வந்திருந்தாங்க இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும். ஆனா டோரா படம் வந்துட்டு அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு நல்லாவே ஓடவே இல்லைங்க. அது மட்டும் இல்ல, வசூலும் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏகப்பட்ட விநியோகஸ்தர்கள் நஷ்டம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்ச உடனே பல பேர் தற்போது nayanthara படத்தை வாங்க மறுத்து வந்துட்டு இருக்காங்களாம். nayanthara தற்போது சமுதாய பிரச்சனை குறித்த அறம் படத்துல பயங்கரமா நடிச்சிருக்காங்க. ஆனா இந்த படத்தை வாங்குறதுக்கு ஒரு விநியோகஸ்தர் கூட முன் வரலையாங்க. இதை கேள்விப்பட்ட நயன்தாராவுக்கு மிகப்பெரிய இடியா இருக்கான். வசூல் ராணி, லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு பேர் எடுத்த இவங்களுக்கே வந்துட்டு இவங்க படத்தை வாங்குறதுக்கு ஒரு விநியோகஸ்தர் கூட முன் வரல. அப்படியே வந்தாலும் ரொம்பவே கம்மியான அளவுல தான் கேட்டுட்டு இருக்காங்களாம். அவங்க கேட்டிருக்க விலையை பார்த்தா படம் எடுத்ததற்கான காசு கூட வராது அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர்கள் தற்போது துண்டை தலையில போட்டு வச்சு உட்காந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இதனால கண்டிப்பா nayanthara அவர்கள் அவங்களுடைய சம்பளத்தை குறைப்பாங்க அப்படின்னு கோடம்பாக்கத்துல எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.